ரெடி. லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக். பட போச்சே.
வணக்கம். நாம் இன்னைக்கு மனநல மருத்துவர் radhika murugesan அவர்களோட பேச போகிறோம். அப்படி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மூளையை பற்றி தான் பேச போகிறோம். நமக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஏன் சில பேருக்கு மூளை வேலை நல்லா வேலை செய்யுது, சில பேருக்கு நிறைய வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம பாழா போன மனசு எதுக்கெடுத்தாலும் சோகமாக இருக்குது, சில சமயம் சந்தோஷமாக இருக்குது, சில சமயம் வருத்தமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறோம். இதன் மூலயமா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ப்ரோக்ராம் பார்த்தோன்னு நீங்களே முடிவுக்கு வருவீங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அது என்ன பிரெயின், அது என்ன மைண்டு, மூளை, மனசு அப்படிங்கிறது எங்க இருக்கு? ஆக்சுவலாக மூளை எங்களுக்கு தெரியுது, மண்டக்குள்ள இருக்கு. அது என்ன மனசு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஐயோ மனசு வலிக்குதுன்னு எங்க கை வைக்கிறோம், அது நிஜமாவே இங்கே தான் வலிக்குமா, இல்லை மூளைக்குள்ள வலியா?
ஆமா, ஆமா.
இப்போ ஃபிசிக்கலாக அந்த பெயின் இல்லை, மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு, ஆனா இன்னும் ஃபிசிக்கலாக பெயின் வர மாதிரிலாம் இல்லை, ஆனா இருந்தாலும் சொல்றேன் மனசு சரியில்லை, மனசு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் மூளை இருக்கா இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க இல்லையா? இப்போ மூளை என்ன, என்ன மனசு என்ன, இதெல்லாம் எங்க இருக்குது?
இது இப்போ ஸ்கூல் பசங்களை கேட்டால் கூட மனசு எங்கே இருக்குன்னா உடனே இப்படி சொல்லுவாங்க. எல்லாருமே இப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு மனசை ஒரு எமோஷன் ஃபீல் பண்ணும்போது இங்கே தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இங்கே தான் மனசு இருக்குது. ப்ளஸ் வந்து I love யூவில் கூட ஒரு ஹார்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதை மனசுன்றது ஹார்ட் அப்படின்னு நம்ம சொல்ல முடிவு பண்ணிட்டோம். இப்போ வந்து பிரெயின் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியும். அது வந்து ஒரு பொருள். ஸோ நீங்கள் ஈவன் அனாட்டமி லேபில் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களோட பிரெயின் வந்து அங்கே இருக்குது. ஸோ it's physical object, ஒரு என்ன ஒரு பொருள் இருக்குது. மைண்ட் வந்து பார்க்க முடியாது. ஸோ நீ பார்க்க முடியாதுன்னு உடனே உடனே அது ஒரு ஸ்பிரிச்சுவலாக கொண்டு போக வேண்டிய அவசியம். ஆனால் முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி தான். இப்போ மைண்ட் கான்ஷியஸ்னாக தான் யாராலும் பார்க்க முடியாது. அது ஏதோ ஒரு some kind of supernatural thing அப்படின்னு சொல்லி ஈவன் வெளிநாடுகளில் கூட இந்த சர்ச்சஸ்லாம் அது வந்து அவங்களுடைய ரிலீஜியஸ் கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா பிரெயின் அப்படின்றது ஹார்ட்வேர், மைண்ட் அப்படின்றது சாஃப்ட்வேர்.
ஓகே.
ஸோ பிரெயின் இல்லாமல் பிரெயின் அஃபெக்ட் ஆச்சுன்னா மைண்ட் அஃபெக்ட் ஆகும்.
ம்
ஆனால் என்ன கண்டுபிடிச்சது, இந்த கிராவிட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். கிராவிட்டி வந்து பார்க்க முடியாது, ஆனால் அது ஒரு சயின்டிஃபிக் திங் தானே.
ம் ஆமாம்,
அதே மாதிரி தான் மனசும். ஆனால் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நம்ம மைண்ட் வந்து can override the brain. அதாவது மனசோட பவர், நம்ம மனசை கட்டுப்படுத்தி பிரெயின்லேயே சில மாறுதல்களை கொண்டு வரலாம், ஃபிசிக்கல் சேஞ்சஸே கொண்டு வரலாம்.
ஃபிசிக்கல் சேஞ்சஸா? ஓ,
ஸோ இதுதான் ஒரு அஸ்டானிஷிங், அது ஒரு ஃபேக்ட்.
ஆனா மனசு வலிக்குதுன்னு சொல்றாங்களே, அது எப்படி அந்த மனசு வலிக்கும்? அந்த பெயினை நாங்க எங்க ஃபீல் பண்றோம்? அது ஒரு எமோஷன் ஃபீலிங்கா தானே இருக்கு. வலிக்குது, அது எப்படி வலிக்குது?
இல்லை, எமோஷன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 90 செகண்ட்ஸ் 60 செகண்ட்ஸ்க்கு மேலே லாஸ்ட் ஆகாது. அதாவது உங்களுக்கு ஒரு பார்க்குறீங்க, ஒரு இமீடியட்டாக ஒரு ரியாக்ஷன், ஒரு ஃபிசியலாஜிக்கல் ரியாக்ஷன், அதுதான் எமோஷன்.
ஓகே
அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற அந்த தாட்ஸ் எல்லாம் தான் ஃபீலிங்ஸு. ஐயோ இப்படி பார்த்துட்டாங்களே, ஒரு வேளை நான் என்னை பிடிக்கல போல இருக்கு, ஆமாம் அன்றைக்கே அவன் சொன்னான் அப்படி, ச்சே ஒரே விரக்தியாக இருக்குப்பா, இதெல்லாம் தான் feeling.
Okay.
Okay, so emotions வரும்போது நம்ம பாடி ஃபுல்லாகவே ரியாக்ஷன்ஸ் வரும் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஏதோ ஒரு புலி வந்துருச்சுன்னு வைங்க, இங்கே அதை பார்த்தோன்னு டக்குன்னு ஒரு எமோஷன் வந்தாகணும்.
உடனே என்ன ஆகும்னா உங்களுக்கு வேர்த்து விறு இருக்கும். அப்புறம் வந்து பிளாடர் எல்லாம் வந்துட்டு கண்ட்ரா, ஏன்னா அந்த டைம்ல டாய்லெட்லாம் போக முடியாது.
ஆமா.
பசி எல்லாம் குறையும். ஏன்னா அந்த டைம்ல வந்து உங்களுக்கு பசி கூடாதுங்க, சாப்பிடலாம் கூடாது இல்லையா? கண்ணெல்லாம் வந்துட்டு பியூப்பிள்ஸ்ல அப்படி டைலட் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ரியாக்ஷன், ஒரு இமீடியட் ரியாக்ஷனு. ஆனால் புலி போனோன்னா போயிடணும், அது ஒரு 60-90 செகண்ட்ஸ்.
ஓகே.
ஆனால் அதுக்கப்புறமா அது மேலே ஒரு இதை வச்சு ஐயோ புலி வந்துருச்சு, எப்படி வந்தது, ஐயோ என்ன தாக்கம் வந்ததா,
அப்படியே அந்த தாட் வருது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த எமோஷன் ஒரு பர்டிகுலர் பீரியட் மட்டும் தான் இருக்கும் அப்படின்னா, இல்லையே நாங்களாம் நாள் ஃபுல்லா சோகமா இருந்திருக்கிறோமே, மாசக்கணக்கா சோகமா இருக்கிறோமே, ஒண்ணு நடந்துச்சுன்னா அதை நினைச்சு அப்ப அதுக்கு நீங்க ஷார்ட் பீரியட்ல அந்த எமோஷன் போயிடணுன்றீங்க.
அப்போ அது வந்து ஃபீலிங், அது வந்து ஃபீலிங்.
ஆனா நாங்க அப்புறம் நாங்க ஏன் வருஷக்கணக்கா கோவமா இருக்கோம், வருத்தமா இருக்கோம், ஏன் அந்த மாதிரி அது மட்டும் நிக்குது?
ஏன்னா உங்களோட சிந்தனைகள் தான். இப்போ ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், யார் நிறைய பேர் வந்து பழைய பாய் ஃப்ரெண்ட், பழைய மாமியார் பத்தி இன்னைக்கு உட்காந்து அதே கோபம் ரிக்ரியேட் ஆகுது.
ஆமா.
ஆனா அவங்க இல்லை இந்த ரூம்ல. ஸோ உங்க சிந்தனைகள்ல தானே இருக்காங்க.
எல்லாத்துக்குமே பிரெயின் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. இப்போ வலியா இருக்கட்டும், எமோஷனா இருக்கட்டும், எல்லாமே பிரெயின் தான் கொடுக்குது இல்லையா? ஆனா நீங்க சொல்றீங்க மைண்டை வச்சு பிரெயினை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு. அது எப்படி?
ஆமா.
அதுதானேங்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுக்குது. அப்புறம் எப்படி மைண்ட் போய் பிரெயினை கண்ட்ரோல் பண்ண முடியும்?
இப்போ வந்து ஒரு இதுக்கு பாருங்களேன். இப்போ நம்ம வந்து சரி, நம்ம இந்த பாவ்லோவியன் இதெல்லாம் பார்த்து யோசிச்சு நீங்க தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த நாய்க்கு வந்து ஒரு மணி அடிச்சுட்டு சோறு வச்சா மணி அடிச்ச உடனே அப்படியே அதுக்கு வந்து வாயில வந்து அந்த இதெல்லாம் சலைவெல்லாம் வரும், அது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா. ஆமா.
அதே மாதிரி ஒருத்தவங்க இன்னொரு ஒரு நத்தையை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. அது எப்படின்னா, அதை டச் பண்ணிட்டு ஒரு ஸ்ப்ரே அடிச்ச உடனே அந்த நத்தை வந்து உள்ள போயிடும்.
ம்.
ஸோ அடுத்து வந்து டச் பண்ண உடனே அது உள்ள போயிடும். ஸோ இந்த பண்ணும்போதே அதோட பிரெயினில் சில நியூரோ சேஞ்சஸ் நடக்குது.
ஓகே.
ஸோ நம்ம எக்ஸ்டர்னலாக நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம், இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம ஒரு பாசிட்டிவாக, எதுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க அப்படின்னு, you are what your thoughts ஆர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க? அது நாளடைவில் பிரெயின்லேயே சில மாறுதல்களை கொண்டு வருது. இப்போ ஆக்சுவலாக நாங்கள் தெரப்பில தான் யூஸ் பண்ணிப்போம். ஓசிடி வச்சுக்கோங்களேன். இப்போ ஓசிடியில் வந்து உங்களுக்கு தாட்ஸ் வருது, அந்த கதை வந்து நான் பூட்டிட்டேனா அப்படின்ற டவுட் வந்து உங்கள் பிரெயின் தான் கொடுக்குது அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை. நம்ம தெரப்பியில் என்ன சொல்லுவோம்னா, 20 தடவை செக் பண்ணாத, 10 தடவை செக் பண்ணு அப்படின்னு. 10 தடவை செக் பண்ணோன்னா உனக்கு ஒரு மாதிரி இருக்கும், கஷ்டமா இருக்கும். அந்த கஷ்டத்தை வந்து அப்படியே ஏற்றுக்கோ, அப்படியே இரு அந்த கஷ்டத்துல. ஸோ இது வந்து எக்ஸ்டர்னலாக வரக்கூடிய ஒரு மைண்டுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே.
அது நாளடைவில் அந்த இது வந்து சரியாயிடும். அப்புறம் பிரெயின்லேயே அந்த சேஞ்சஸை பண்ணுது அது.
இப்போ நீங்க அந்த பிரெயின் மைண்ட் அப்படின்லாம் சொல்றீங்க இல்லையா? நம்ம மனுஷங்க அப்படிங்கிறதே வந்து விலங்குல இருந்து வந்தவங்க தான். அப்போ நம்ம விலங்குகளா இருந்தபோது, முன்னோர்கள் வந்து விலங்குகளா இருந்தபோது, அப்போ அவங்களோட பிரெயின், அதோட மைண்டு, இப்போ அனிமல்ஸ் நீங்க சொல்றீங்க, இப்போ நீங்க வந்து புலி வந்தா இப்படிலாம் இருக்கணும்ன்றீங்க இல்லையா? இப்போ எனக்கு என்ன டவுட்னா, அனிமல்ஸ்க்கும் வந்து மைண்ட்லாம் இருக்கா? அப்போ என்ன அனிமல்ஸ்க்கும் ஹியூமனுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? பிரெயின் அண்ட் மைண்ட்ல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
அது சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு ஆமாம்மா,
ஏன்னா இப்பவுமே விலங்குகளா இருக்கும், காட்டு மிராண்டி மாதிரி இருக்காதடா அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா?
நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க, அது வேற விஷயம்.
மனுஷனா அவன் மிருகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ என்ன சேஞ்சஸ் இருக்கா மனுஷங்களுக்கும்?
கரெக்டு. அது நான் ஒரு இதில் சொல்கிறேன். இப்போ இது இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து 6 வயசு குழந்தைக்கு வந்து ஒரு எபிலெப்டிக் ஃபிட்ஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ அவங்க நல்ல அது மியூசிக்கல் சைல்டு, அது ஃபுல்லாக மியூசிக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. அது என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் the brain, கொஞ்சம் பார்ட் ஆஃப் the brain எடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் அப்படி தானே லொபெக்டமிலாம் பண்ணுவாங்க. கொஞ்சம் எடுத்திருக்காங்க, சீஜர்ஸ் நிற்கலை.
அப்புறம் வந்து அதில் ஃபுல்லாக எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. அந்த பார்ட்டில் தான் அவங்களுக்கு மியூசிக்குக்கான அந்த இது இருக்குது அந்த பிரெயினில்.
ஆ.
ஸோ எடுத்துட்ட பிறகு எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இந்த பொண்ணால் வந்துட்டு இனிமேல் வயலின் வாசிக்க முடியாது அப்படின்னு. ஆனால் இவளோட தொடர்ந்த முயற்சியால் மற்ற பார்ட்ஸ் ஆஃப் the brain வந்து டுக் ஓவர். ஸோ அந்த மியூசிக்கல் அந்த டேலண்ட்டை வந்து அதே மாதிரி அவளால் கற்றுக்க முடிஞ்சது, வாசிக்க முடிஞ்சது. ஏன்னா அவள் அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணியிருக்கா அந்த பிரெயினை.
ஓ! ஓகே.
ஸோ நம்மளால எக்ஸ்டர்னலாக நம்ம கொடுக்கக்கூடிய அந்த இதுவால அந்த பிரெயின் வந்து மாறுது. ஈவன் ஒரு பார்ட்டே இல்லை, மியூசிக்கான பார்ட்டே இல்லை. இப்போ அதே தான் வந்துட்டு இப்போ இந்த பேச்சுக்குன்னு ஒரு பார்ட் இருக்கும் இல்லையா, ப்ரோக்காஸ் ஏரியா சொல்லுவாங்க. அது வந்து இதே மாதிரி ஒரு குழந்தைக்கு எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து 6 வயசுக்கு கீழே, அதனால அந்த பிரெயின் வந்து பிளாஸ்டிக் மாதிரி அது it is adapting. அந்த குழந்தையால பேச முடிஞ்சுது. ஆனால் இதுவே அடல்ட்ஸ்க்கு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களால பேசியிருக்க முடியாது.
ஓ! Okay.
So as you're getting older நீங்கள் வந்து உங்கள் பிரெயினோட அந்த பிளாஸ்டிசிட்டி குறையுமே தவிர சைல்டாக இருக்கும்போது நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் பிரெயின் வந்து நம்மளால ஓவர் ரைட் பண்ண முடியும். நம்ம we can create our brains.
ரொம்ப புதிய செய்தியா இருக்கு. நாங்களாம் என்ன நினைச்சோம் அப்படின்னா, அந்த மூளை ஒண்ணு பிறக்கும் போதே ஒண்ணு இருக்கும், அதுக்கு ஒரு தன்மை இருக்கும், அதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அது ஏன்னா எனக்கு படிப்பு வரல, எனக்கு டான்ஸ் வராது, எனக்கு பாட்டு வராது, எனக்கு சமைக்க வராது, எனக்கு இந்த மாதிரிலாம் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்க வராது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? அதனால நாங்க என்ன நினைச்சோம்னா, பிரெயின் பிறக்கும் போதே ஒரு அளவுல இருக்கும், அதோட கெப்பாசிட்டி அவ்வளவுதான், இனி சாகிற வரைக்குமே அவ்வளவுதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம்.
அது பழைய தியரி அப்படிதான் இருந்தது. இப்போ இன்ஃபேக்ட் நீங்கள் அனிமல்ஸை பற்றி கேட்டீங்க இல்லையா, இப்போ ஒரு ஈவன் ஜஸ்ட் 1980க்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஏன்னா நம்ம சிம்பான்சிஸோட தான் நம்மளை எப்போதுமே கம்பேர் பண்ணுவாங்க, ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை பிரெயினில் அப்படின்ற மாதிரி.
ஆமா.
பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் மட்டும்தான் they are linguistic species. அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன், இப்போ அனிமல்ஸில் ஒரு சவுண்ட்ஸ் தான் பண்ணுவாங்களே தவிர இவங்களால வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கம்யூனிகேஷன் வந்து ஹியூமன் பீயிங்ஸால தான் பண்ண முடியும்.
அப்போ மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்கும் இந்த ஒரு டிஃபரன்ஸ் தான்.
இல்லை, ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை. அதே மாதிரி சில areas of the brain, okay, அந்த ஏரியாஸ் வந்து இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷன்னா இவங்களுடைய மூடை ரெகுலேட் பண்ணுறது, இவங்க எமோஷனை ரெகுலேட் பண்ணுறது, இவங்க இன்டென்ஷன்ஸை வந்து பார்க்குறது, அவங்க சிந்தனைகள், காக்னிஷன்ஸ், இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுற ஏரியாஸ் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு ஹியூமன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதனால தான் ஆனால் விலங்குகள் கிட்ட நம்ம வந்து அந்த அளவு டீப்பாக நம்மளால ரிசர்ச் பண்ண முடியாது இல்லையா? இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ ரேப் அப்படின்னு ஒரு பிஹேவியர், அது நிறைய விலங்குகள் முன்னாடிலாம் என்ன சொன்னாங்கன்னா வந்து அனிமல்ஸ்க்கு ரேப் கிடையாது அப்படின்னு 1975 முன்னாடி சொல்லிட்டாங்க.
நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆனால் சில சில ஸ்கார்பியன் ஃப்ளைஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன இதில் கூட ஃபோர்ஸ்ட் காப்புலேஷன் ஒன்று நடக்குது. அதாவது அது என்னன்னா it's part of the sexual play அப்படின்றாங்க. அதாவது அந்த பெண் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிகு பண்ணும், அதுக்கப்புறம் வந்து விட்டு கொடுக்கும். ஆனால் அதுக்கு நம்ம அந்த ஃப்ளையோட இந்த வேர்மோட அந்த இன்டென்ஷனை நம்மளால போய் பார்க்க முடியாது.
ஸோ அதை வந்து நம்ம நார்மலைஸ் பண்ணி நம்ம ஹியூமன்ஸ்க்கு வந்து we cannot say that rape அப்படின்றது எல்லா அனிமல் கிங்டம்லையும் இருக்குது, அதனால இது வந்து நார்மல் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இன்டென்ஷனை பொறுத்து தான் இருக்குது.
அப்போ ஒரு ரேப் நடக்குது அப்படின்னா அனிமல்ஸாக இருக்கும் போதும் அனிமல்ஸ்லேயும் அதில் இருக்குது, அனிமல்ஸ்லேருந்து தான் மனுஷனும் வந்திருக்கான். அப்போ அதனால அவனுக்கு வந்து ஒரு கட்டாயப்படுத்தி ஒரு பெண்ணை ரேப் பண்ணுறது இல்லை வந்து யாரை வேணாலும் ரேப் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம நார்மலைஸ் பண்ண முடியாதுன்றீங்க.
நார்மலைஸ் பண்ண முடியாது.
அனிமல்ஸ்ல தான் வந்தோன்னு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியாது அப்படிங்கிறீங்க.
ஆமா, அது பேர் வந்து வில்லிங் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்றாங்க. என்னன்னா எப்படின்னா வந்துட்டு அது வந்து it's part of their sexual behaviour. ஒரு பெண் வந்து முதல்ல ரெசிஸ்ட் பண்ணும், அப்புறம் அந்த ஆண் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஃபோர்ஸ் பண்ணும்போது அது விட்டு கொடுக்கும். அப்படி அதோட செக்ஷுவல் பிஹேவியர் அது. ஆனால் அந்த ஆண் வந்து அந்த பெண் வேர்மை வந்து கேவலப்படுத்துறதுக்கு, அசிங்கப்படுத்துறதுக்கு, இல்லை ஆதிக்கம் செலுத்துறதுக்கெல்லாம் அது பண்ணல. ஆனால் அந்த பிஹேவியர் தான் நம்ம வந்து ஹியூமன்ஸ் கிட்ட பார்க்க முடியும்.
ஓகே.
அதுதான் மெயின் டிஃப்ரென்ஸ்.
ஸோ அப்போ அந்த ரேப் நடக்கிறது அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன? அவங்க அப்போ ஃபிசிக்கல் நீட்ஸ்க்காக வந்து ரேப் நடக்குதா இல்லை எந்த ரீசனுக்காக ரேப் நடக்குது?
இல்லை, அதாவது வந்து வித்தின் the marriage பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் நீட்ஸ்க்காகவும் ரேப் நடக்கலாம். அந்த மாதிரியான மக்களுக்கு வந்து ஒரு லிமிட்டட் கம்யூனிகேஷன் இருக்கும். ஸோ அவங்களுக்கு சோஷியல் ஸ்கில்ஸ் இருக்காது, போயிட்டு ஒரு பெண் கூட பேசி அவ கூட வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சில கேசஸ் இருக்குது. ஆனால் பெரும்பாலான ரேப்ஸ் நம்ம சமூகத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு மட்டும் தான் நடக்குது. இப்போ நான் தான் எப்போதுமே சொல்வேன், இந்த மைக்ரோ ஆக்ரஷன்ஸ் இதை பற்றி நம்ம ரேப் வரைக்கும் போயிடுறோம். நம்ம அந்த one end of the spectrum micro aggressions பற்றி நிறைய பேர் பேசுறது இல்லை. இப்போ வந்து இப்போ நானே நிறைய தடவை இது பண்ணியிருக்கேன். சும்மா நம்ம நடந்து போகலாமே, ரொம்ப கெத்தாக நடந்து போங்க. அந்த இதில் திடீர்னு ஒரு ஹார்ன் அடிப்பாங்க, அப்படி பார்த்தோன்னா இப்படி கண் அடிப்பான்.
ம்.
அது வந்து உங்களை தொடவே இல்லை, but he has violated space. That is a micro aggression. உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீலிங் இருக்கு? இதே உங்களை வந்து டச் பண்ணி அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு இல்லையா?
ஆ. ஆமா.
அதே மாதிரி தான் ஒரு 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 பெரிய யாரும் சொல்ல விரும்பல, அவருக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கேன். அவர் நான் டாக்டர்னு சொல்லிட்டு எப்படி ஃபீல் பண்ணாரோ எனக்கு தெரியல. உடனே ஃபோன் எடுத்தார். ஃபோன் எடுத்து யாரோ கிட்ட பேசுற மாதிரி அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணாரு. எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. So making a woman feel uncomfortable, கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்துறாரு in front of a woman.
ம்.
அது வந்து it's a form of a micro aggression. தன் ஆண் ஆதிக்கத்தை அங்கே காட்டுறாரு, அவ்வளோதான்.